அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லா, அம்மா பாத். கூட்டு உதுஹியாவில் சேரும்போது எவ்வாறு நியத்து வைக்க வேண்டும் என்று கேட்கிறார்கள். பொதுவாகவே எந்த ஒரு இபாதத்தை செய்கிற போதும் நியத் என்பது ஷரத்தாகும். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், இன்னமல் அமாலு பின்னியாத், செயல்களெல்லாம் எண்ணங்களை கொண்டே தீர்மானிக்கப்படும் என்று சொல்கிறார்கள். எனவே நீயத் என்பது கண்டிப்பாக ஒவ்வொரு இபாதத்தை செய்வதற்கு முன்னாலும் அவசியமானதாகும். அந்த நீயத்திலே நாம் எதை உள்ளடக்க வேண்டும் என்றால், எந்த வணக்கத்தை செய்கிறோமோ அந்த வணக்கத்தையும் அதை அல்லாஹுக்காக நான் நிறைவேற்றுகிறேன் என்பதையும் பிரதானமாக உள்ளடக்கி கொள்ள வேண்டும். அந்த அடிப்படையிலே உதுஹியா கொடுக்க போகிற ஒருவர் அல்லாஹுக்காக நான் இந்த உதுஹியாவை நிறைவேற்றப் போகிறேன் என்று மனதால் நீயத்து வைத்து கொண்டால் போதுமானதாகும். அவர் தனியாக உதுஹியா கொடுக்கிறவராக இருந்தாலும் சரி, கூட்டாக சேர்ந்து உதுஹியா கொடுக்கிறவராக இருந்தாலும் சரி, அல்லாஹுக்காக இந்த உதுஹியாவை நான் கொடுக்கப் போகிறேன் என்று அவர் மனதால் நியத்து வைத்து கொண்டால் போதுமானதாகும். வல்லாஹு தஆலா அலம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், மா பஅத். உதுஹியா இறைச்சியை அறுக்கிற மக்களுக்கு அல்லது புச்சருக்கு கூலியாக கொடுக்கலாமா என்கிற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. இந்த கேள்வியை பொறுத்தவரையில் அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உதுஹியா இறைச்சியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூலியாக அறுக்கிறவர்களுக்கு, அதிலே வேலை செய்கிறவர்களுக்கு கொடுப்பதை நமக்கு தடை செய்திருக்கிறார்கள். குறிப்பாக அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உதுஹியாவினுடைய தோலை கூட விற்கக்கூடாது என்று சொல்லியிருக்கிறார்கள். மன்பா ஜில்த உதுஹியத்திஹி ஃபலா உதுஹியத லஹு, யார் தன்னுடைய உதுஹியாவின் தோலை விற்கிறாரோ, ஆடோ மாடோ ஒட்டகமோ, அதனுடைய தோலை ஒருவர் விற்றால் அது அவருக்கு உதுஹியாவாக அமையாது என்று சொன்னார்கள். இதனுடைய அர்த்தம், அந்த தோலை நம்ம யாருக்காவது சதக்காவாக அன்பளிப்பாக கொடுக்கலாம். அதே நேரத்தில் நம்மிடத்தில் வேலை செய்ய வந்திருக்கிற உதுஹியாவை அறுத்து அதை ஒழுங்குபடுத்தி தர வந்திருக்கிறவர்களுக்கு அதை நம்ம கூலியாக கொடுப்போமாக இருந்தால் அது பிழையானதாகும். அதே போல தான் உதுஹியா இறைச்சியை நாம் அவர்களுக்கு கூலியாக கொடுப்பதும் நமக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறது. அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிற ஒரு ஹதீஸ் முஸ்லிமிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் சொல்கிறார்கள், அமரனி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன் அகூம அலா, அதாவது ஒரு ஒட்டகத்தை அறுக்குமாறு அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனக்கு கட்டளையிட்டார்கள். அதனுடைய இறைச்சியையும் அதனுடைய தோலையும் அதனுடைய அனைத்து பகுதிகளையும் சதக்காவாக கொடுக்குமாறு சொன்னார்கள். வ அன்ன லா உஅத்தில் ஜஸ்ஸார் வ அன்னா லா நுஅத்தில் ஜஸ்ஸார மின்ஹா, அதிலிருந்து அறுக்க வருகிறவருக்கு எதுவுமே நாங்கள் கொடுக்க மாட்டோம். அதாவது கூலியாக உதுஹியாவிலிருந்து எதையுமே நாங்கள் கொடுக்க மாட்டோம். நஹ்னு நுஅத்தீஹி மின் இந்தினா, அதாவது கூலி எங்களிடமிருந்து தான் நாங்கள் கொடுப்போம். மேலதிகமாக உதுஹியாவோடு சம்பந்தப்படாமல் கூலியை நாங்கள் கொடுக்கக்கூடியவர்களாக இருந்தோம் என்று அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள். எனவே இறைச்சி அந்த மாட்டை ஆட்டை அறுத்து தரக்கூடியவருக்கு உதுஹியாவிலிருந்து கூலி கொடுப்பதோ அல்லது கூலியை குறைப்பதற்காக இறைச்சியை கொடுப்பதோ கூடாது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கும் உதுஹியாவிலிருந்து ஒரு பங்கு கொடுப்பதாக இருந்தால் சதக்காவாக ஹதியாவாக அது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறது. கூலியாகவோ அல்லது கூலியை குறைப்பதற்காக வேண்டியோ நாம் அறுக்கிற உதுஹியாவிலிருந்து கொடுப்பது கூடாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். வல்லாஹு தஆலா அலம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். வெளிநாடுகளுக்கு உதுஹியாக்களை அனுப்பி வைக்கலாமா என்கிற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உதுஹியாவை பொறுத்தவரையில் அதை கொடுக்கிறவர் தன்னுடைய கரங்களால் அவற்றை அறுத்து கொடுப்பதும் அதிலிருந்து அவர் சாப்பிடுவதும் சுன்னத்தாகும். அந்த வகையிலே அவரவருடைய ஊர்களில் அவரவருடைய கைகளால் அந்த உதுஹியாவை அறுப்பது தான் மிகவும் சிறந்தது என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஒருவருக்கு அறுக்கிற துணிச்சல் இல்லை, அனுபவம் இல்லை என்று சொன்னால் அவர் பக்கத்தில் நிற்க, அதற்கு பதிலாக இன்னமொருவரை அவர் சாட்டி அறுப்பதற்கும் மார்க்கத்திலே அனுமதி இருக்கிறது. இப்போ உதுஹியாவை கொடுக்கிறவர் அதிலிருந்து சாப்பிடுவது சுன்னா என்ற அடிப்படையில் உலமாக்கள் அவரவருடைய ஊரில் உதுஹியாவை அறுப்பது தான் சிறந்தது, அங்கு உதுஹியாவை கொடுப்பது தான் சிறந்தது என்கிற ஃபத்வாவை வழங்கியிருக்கிறார்கள். அதே நேரத்தில் வெளியூர்களுக்கு உதுஹியாவை அனுப்பி வைக்கலாமா என்பதிலே இமாம்கள் மத்தியிலே கருத்து வேறுபாடு காணப்படுகிறது. அதிலே சிலர் கசருடைய தூரம் வரைக்கும், கசரு செய்வதற்கு அனுமதிக்கப்பட்ட தூரம் வரைக்கும் உதுஹியாவை அனுப்பி வைக்கலாம் என்று சொல்கிறார்கள். இன்னும் சிலர் அறவே அனுப்ப முடியாது என்கிற கருத்தை எல்லாம் முன்வைத்திருக்கிறார்கள். பொதுவாக நவீன காலத்தில் உள்ள உலமாக்கள் இந்த உதுஹியாவை வேறு ஊர்களுக்கு அல்லது வேறு நாடுகளுக்கு அனுப்புவது தொடர்பாக ஆய்வு செய்து அது பற்றி கூறும்போது அவ்வாறு அனுப்பி வைப்பதில் மிகப்பெரிய நன்மைகளும் நலனும் இருக்குமாக இருந்தால் அவ்வாறு அனுப்பி வைப்பதில் தடை இல்லை என்கிற கருத்தையே முன்வைத்திருக்கிறார்கள். எனவே ஒருவர் உதாரணமாக ஸ்ரீலங்காவை சேர்ந்த ஒரு சகோதரர் ஐரோப்பிய நாடு ஒன்றில் இருக்கிறார். அங்கே உதுஹியாவை கொடுக்க முடியாத ஒரு சூழல் காணப்படுகிறது. அல்லது அவர் அறுத்தால் அந்த உதுஹியாவினுடைய இறைச்சியை விநியோகிப்பதற்கு பொருத்தமானவர்களை கண்டுபிடிப்பது என்பது அவருக்கு சிரமமாக இருக்கிறது என்று சொன்னால் அவர் தன்னுடைய உதுஹியாவை அவருடைய நாட்டுக்கு அவருடைய ஊருக்கோ அனுப்பி வைப்பதில் எந்த குற்றமும் இல்லை என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். வல்லாஹு தஆலா அலம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பஅத். உதுஹியா எப்போது அறுக்க வேண்டும் என்கிற ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கிறது. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, உதுஹியா வலியுறுத்தப்பட்ட ஒரு சுன்னா என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். இந்த உதுஹியாவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பெருநாள் தொழுகை ஈதுல் அத்ஹா என்று சொல்லக்கூடிய ஹஜ்ஜு பெருநாள் தொழுகை முடிந்தவுடன் அறுக்கக்கூடிய வழக்கத்தை உடையவர்களாக இருந்திருக்கிறார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். எனவே ஒருவர் உதுஹியா கொடுப்பதற்கு மிகவும் சிறந்த நாள் பெருநாள் தொழுது முடிந்ததும் அதை அறுப்பது தான். அதை அறுத்து அதிலிருந்து அவரும் சாப்பிட்டு மற்றவர்களுக்கும் சாப்பிட கொடுப்பது. ஆனால் அனுமதிக்கப்பட்ட நாட்கள் என்று சில நாட்களை இஸ்லாம் நமக்கு அடையாளப்படுத்துகிறது. அந்த நாட்கள் பற்றி சொல்லும்போது நவீன கால ஃபிக்ஹு கலையில் ஈடுபாடுள்ள ஒரு மிக முக்கியமான அறிஞர் ஷேக் முஹம்மது பின் சாலிஹ் அல் உசைமீன் ரஹிமஹுல்லா அவர்கள் தன்னுடைய அஹ்காமுல் உதுஹியா என்கிற புத்தகத்தில் சொல்லும்போது, மின் பஅதி ஸலாத்தில் ஈத் யௌமன் நஹர் இலா குரூபி ஷம்ஸ் மின் ஆஹிரி யௌமின் மின் ஐயாமி தஷ்ரீக், அதாவது பெருநாள் தொழுகை தொழுது முடிந்ததிலிருந்து ஐயாமு தஷ்ரீக்குடைய இறுதி நாள் சூரியன் மறைகிற வரைக்கும், இறுதி நாள் சூரியன் மறைகிற வரைக்கும் உதுஹியாவை கொடுக்கலாம் என்று சொல்கிறார்கள். அந்த ஐயாமு தஷ்ரீக்குடைய இறுதி நாள் என்பது துல்ஹஜ்ஜினுடைய 13வது நாளாகும். 13வது நாள் சூரியன் மறைவதற்குள் உதுஹியாவை கொடுக்கலாம் என்பதுதான் இதிலே சரியான கருத்து என்பதை ஷேக் உசைமீன் ரஹிமஹுல்லா அவர்கள் நமக்கு சொல்கிறார்கள். இந்த கருத்தை தான் மிக பெரும்பாலான உலமாக்கள் சொல்கிறார்கள். இந்த கருத்துக்கு சார்பாக நிறைய ஹதீஸ்கள் ஆதாரமாக வந்திருக்கின்றன. அந்த ஹதீஸ்களினுடைய அறிவிப்பாளர் வரிசை தொடர்பாக, நம்பகத்தன்மை தொடர்பாக கருத்து வேறுபாடுகள் இருக்கின்றன. இருந்தாலும் எல்லோரும் ஏகோபித்த நிலையில் அதை பலவீனமானது என்று சொல்லவில்லை என்பதையும் நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். எனவே இதிலே சரியான கருத்து, உதுஹியாவை பெருநாள் தினத்தில், குறிப்பாக ஹஜ்ஜு பெருநாள் தொழுகை தொழுது முடிந்ததும் அறுத்து அதை நாம் சமைத்து அன்று சாப்பிட்டு மற்றவர்களுக்கும் சாப்பிட கொடுப்பதுதான் மிகவும் சிறந்தது. துல்ஹஜ் பிறை 13 சூரியன் மறைகிற வரைக்கும் இந்த உதுஹியாவை அறுக்கலாம். அவ்வாறு அறுக்கிற உதுஹியா உதுஹியாவாகவே கொள்ளப்படும் என்பதுதான் இதிலே சரியான கருத்தாகும். வல்லாஹு தஆலா ஆலம்.
எமது நிகழ்ச்சிகளை யூடியூப் வாயிலாக தொடர்ச்சியான பயான்களை பார்வையிட டாக்டர் முபாரக் மதனி ஒஃபிஷியல் எனும் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.